வணக்கங்க. நம்ம நமது உழவன் குரலில் இப்போ அஞ்சாவது எபிசோடு போட்டிருக்கோங்க. பீட்ரூட்டை பற்றி தான் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்குறதெல்லாம் அந்த பீட்ரூட்டு இப்போ நட்டு அறுபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து தொண்ணூறு நாள்லேருந்து நூ நூறு நாள் நூற்றி இருபது நாளைக்குள்ளே எடுத்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மண் அணைச்சி விட்டு இப்போ உரம் கொடுத்து தண்ணி பாய்ச்சினோம்னாலே போதும். இன்னும் ஒரு ப முப்பது முப்பது நாளில் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் இதை அறுவடை பண்ணிடலாம். பீட்ரூட்டை பொறுத்தவரையில் இந்த இலையும் எடுத்து நம்ம கீரை வைக்கிற மாதிரி வச்சு சாப்பிட்லாம். பீட்ரூட்டு குழந்தைகளுக்கு ரத்த விருத்திக்கு எல்லாம் நல்லது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ விதை நம்ம தேவைப்படும் விதைக்கிறதுக்கு. இது அறுவடை பண்ணும்போது எட்டுலேருந்து பத்து டன் வரைக்கும் கிடைக்கும். பத்து டன் கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தை பற்றி தெரியணும், குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பீட்ரூட்டை வந்து அவ்வளோ நல்லது, ரத்த விருத்தி உண்டாகிறதுக்கெல்லாம் நம்ம உடம்புக்கு. இதோட வரப்புகளில் வந்து ஊடு பயிராக வந்து உங்களுக்கு இந்த இது போட்டிருக்காங்க, சி கொத்தவரங்காய் இது நடலாம். அப்புறம் கீரை வகைகள், முள்ளங்கி, இந்த மாதிரி எது எது கிடைக்குதோ அது வரப்புகளில் ஓரங்களில் நடலாம். பீட்ரூட்டை பொறுத்தவரையில வாழை நடவு செய்யும்போது ஊடு பயிராக மூணு மாதத்துக்குள்ளே எடுக்கிறதுனால ஒரு முதல் தடவை வாழை நட்டுறோம்னா நடவு செஞ்சு எடுக்கலாம். தென்னை மரத்துக்கும்போது தென்னை நடும்போது ஒரு வருஷத்துக்கு கூட பீட்ரூட்டை ஒரு வருஷத்துக்குள்ளே நடவு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி பல இதில் உங்களுக்கு க- இது கிடைக்குது. நூறு நாள் இதுங்கும்போது ஒரு மாதிரி நல்லா விளைச்சல் கொடுத்துச்சுன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் மக்களுக்கு தெரியப்படுத்தி நீங்களும் உபயோகப்படுத்தி பயன்படுங்க. வாழ்க வளமுடன்.